தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் பங்கேற்பதற்காக கோவையை சேர்ந்த வீரர்களுக்கு சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் வருகின்ற 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை தேசிய அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற உள்ளது. இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள், வீராங்கனைகள் ஜூனியர், சீனியர், சப் ஜூனியர் ஆகிய பிரிவுகளில் பங்கேற்க உள்ளனர். இந்த போட்டியில் நடுவராக பங்கேற்க கோவையை சேர்ந்த கார்த்திகேயன், ராஜா, ரவிக்குமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து போட்டியில் பங்கேற்பதற்காக வீரர் வீராங்கனைகள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு உதவிடும் வகையில் கோவை மாவட்ட ஸ்போர்ட்ஸ் கராத்தே கூட்டமைப்பு சார்பில் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் கோவையில் நடைபெறுகிறது. பயிற்சியாளர்கள் தர்ஷன், தயானந்த், இன்பராஜ், நளினி ஆகியோர் மேற்பார்வையில் மாவட்ட கராத்தே சங்கம் சார்பில் தீவிர பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த போட்டியில் குறைந்தபட்சம் 10 முதல் 12 பதக்கங்கள் கோவை மற்றும் தமிழகத்தை சேர்ந்த வீரர்கள் பெறுவார்கள் என பயிற்சியாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். மேலும் டேராடூன் போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்கள் அடுத்து இலங்கையில் நடைபெற உள்ள தெற்காசிய கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியிலும் பிலிப்பைன்ஸில் நடைபெறவுள்ள ஆசிய அளவிலான கராத்தே போட்டியிலும் பங்கேற்க முழு முயற்சி செய்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்ட ஸ்போர்ட்ஸ் கராத்தே சங்கத்தினுடைய தேசிய போட்டியில் பங்கு பெறும் மாணவர்களுக்கு இந்த சிறப்பு பயிற்சி மாவட்ட சங்கத்தின் மூலமாக இங்கே நடத்தப்பட்டது. இந்த போட்டியானது தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷனுடைய தலைவர் ஜேக்கப் தேவகுமார் அவர்களாலும் பொதுச் செயலாளர் சென்சாய் அல்தாஃப் ஆலம் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் இந்த சிறப்பு பயிற்சி இங்கே நாங்கள்லாம் சேர்ந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த போட்டிக்கு வந்து 12 சப் ஜூனியர் கேட்டகரியிலையும், 4 பேர் வந்து கேடட் கேட்டகரியிலையும், 3 பேர் வந்து ஜூனியர் கேட்டகரியிலையும் டேராடூனில் 11லிருந்து 16 வரைக்கும் 15ஆம் தேதி வரைக்கும் நடைபெறக்கூடிய தேசிய கராத்தே போட்டியில் பங்கேற்கிறதுக்காக இருக்காங்க. இந்த மாணவர்கள் அனைவருமே டிஸ்ட்ரிக்டில் கோல்டு அடித்து, அப்புறம் ஸ்டேட்டில் கோல்டு அடித்து, திருப்பி இப்போ நேஷ்னல்ஸ் போயிட்டுருக்காங்க. இந்த பிள்ளைங்க வந்து நேஷ்னல்ஸில் கண்டிப்பாக எங்களுக்கு வந்து நல்ல பொசிஷனை வாங்கி கொடுப்பாங்க. மினிமம் ஒரு 10லேருந்து 12 தங்கப்பதக்கங்களை நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் எதிர்பார்க்குறோம். அந்த பிள்ளைங்க அத்தனை பேருமே வந்து வரக்கூடிய சவுத் ஏசியா கராத்தே சாம்பியன்ஷிப் ஸ்ரீலங்காவில் நடக்க போகுது. அந்த காம்படிஷனுக்கும் ஏசியன் கராட்டே சாம்பியன்ஷிப் பிலிப்பைன்ஸில் நடக்க போகுது. அந்த காம்படிஷனுக்கும் கண்டிப்பாக இவங்க பங்கு பெறுவார் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. இந்த போட்டிக்கு வந்து தர்ஷன் தயானந்த் அப்படிங்கிற ஒரு அந்த ஹெட் கோச்சாகவும், இன்பராஜ் அவங்க வந்து கோச்சாகவும், ஹரிணி அவங்க வந்து பெண்களுடைய அணியினுடைய கோச்சாகவும், ஞானசவுந்தரன் அவர்களும் கோச்சாக கலந்துக்க போகிறாங்க. இங்கேருந்து ரஃப்ரியா வந்து கார்த்திகேயன் நானும் ராஜா சாரும் ரவிக்குமார் சென்சாய் அவங்க வந்து அங்கே ரஃப்ரியா நடுவர் அணியாக வர போகிறாங்க. இந்த அணியில் நாங்கள் 20 பேர் கலந்த இந்த டீம் வந்து தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறது பெருமையாக இருக்குது. இந்த போட்டியில் வின் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் கேடட் ஜூனியர் வரும்போது ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஐஓஏ அப்ளிகேஷன் கிடைக்கும்போது கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் செயல்பட்டுருக்கோம். ஆல் இந்தியா லெவலில் கராட்டே இந்தியா ஆர்கனைசேஷன் அவருடைய தலைவர் பரத் சர்மா அவருடைய சீரிய முயற்சினால் இப்போ ஐஓஏ ரெகனைசேஷனுக்காக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து ஒரே இந்த தமிழ்நாடு கோயம்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் தான் வந்து கியோவில் தேசிய அளவில் இருக்கக்கூடிய சங்கங்களில் பங்கு பெற்றிருக்கிறது மிக பெருமை வாய்ந்த ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த சங்கத்தை வந்து சீரோடும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய sensei Raja, sensei SVS Murugesan, sensei S Suresh, sensei Kathiresh அண்ணன், ஏகேஎஃப் இருக்கக்கூடிய சென்சாய் சிவபாலகி, சென்சாய் முத்து சரவணன் பொருளாளர், இவங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த போட்டியை வந்து சிறப்பாக நடத்துறதுக்கு உறுதுணையாக இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் இந்த மாணவர்களை ப்ராப்பராக கொண்டு வந்து எங்கள் பேரண்ட்ஸு எவ்வளோ செலவு இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டமான சூழலாக இருந்தாலும் இந்த பேரண்ட்ஸ் எல்லோரும் எங்களுக்கு வந்து முழு ஆதரவு தர்றாங்க. அந்த ஆதரவில் தான் நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஈவெண்ட்டை நாங்கள் கண்டக்ட் நடத்த முடியுது. இந்த பெருமை வாய்ந்த இந்த Kovai sports karate association, Tamil Nadu sports karate association மற்றும் கியோ ஸ்போர்ட்ஸ் கராத்தே கியோ இந்தியா ஆர்கனைசேஷனுக்கு நாங்கள் வந்து என்னென்னைக்கு கடமைப்பட்டிருக்கிறோங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். Thank you very much. Thank you.
இந்த கோவை மாவட்ட கராத்தே சங்கத்தினுடைய செயலாளராக பேசுகிறேன். இந்த குழந்தைங்க எல்லாம் வந்து நல்ல அருமையான ஃபைட் பண்ணி இப்போ டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணி ஸ்டேட்டில் கோல்டு அடித்து ஸோ இவங்கெல்லாம் நேஷ்னல் போகிறாங்க. இவங்க எல்லாரும் கண்டிப்பாக எல்லாரும் தங்க மெடல் வாங்கி இந்த கோவை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கணும், தமிழ்நாடு மாநிலத்துக்கு பெருமை சேர்க்கணும்னு கேட்டுக்கிறோம். இவங்க படிப்படியாக முன்னேறி ஆசிய அளவுலையும் உலக அளவுலையும் போயிட்டு அந்த தங்கப்பதக்கத்தை பெறணும்னு கேட்டுக்கிறேன். இந்த அருமையான சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய கோவை மாவட்ட கராத்தே மெம்பர்ஷிப் உறுப்பினர்கள் அனைவரும் எல்லாரும் இந்த குழந்தைங்களை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. மிக பெருமையான ஒரு விஷயம் எங்களுக்கு. இவங்க எல்லாம் கண்டிப்பாக வின் பண்ணி கோல்டு மெடல் எடுப்பாங்க அப்படிங்கிற நம்புகிறோம். வாழ்த்துக்கள்.